நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் இல்வாழ்க்கை. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. விளக்கம்: இல்வாழ்க்கை பண்புடையதாகவும் பயனுடையதாகவும் விளங்குவதற்கு அன்பான உள்ளமும் அதை ஒட்டிய நல்ல செயல்களும் தேவை.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
சட்டப்பேரவையில் இருந்து எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு. பெஞ்சல் புயலில் வீடுகளை இழந்தவர்களுக்கு நிவாரணம் வழங்கவில்லை என குற்றச்சாட்டு. ஆன்லைன் டிரேடிங்கில் அதிக லாபம் ஆசை காட்டி தொழிலதிபரிடம் தொன்னூற்றி இரண்டு லட்சம் மோசடி. சைபர் கிரைம் கும்பலுக்கு போலீசார் வலை. புதுச்சேரியில் திடீர் மழை. வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி.
இனி விரிவான செய்திகள்.
பெஞ்சல் புயலால் வீடுகளை இழந்தவர்களுக்கு நிவாரணம் வழங்காத புதுச்சேரி அரசை கண்டித்து பேரவையிலிருந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது நாளான இன்று துணைநிலை ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் பிரேரணை மீது உறுப்பினர்கள் தங்கள் கருத்தை பதிவு செய்து வந்தனர். அப்போது பல உறுப்பினர்களும் பெஞ்சல் புயலால் வீடுகளை இழந்தவர்களுக்கு முழுமையான நிவாரணம் வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தனர். அப்போது குறுக்கிட்டு பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா, பெஞ்சல் புயலால் வீடுகளை இழந்து தங்கள் வாழ்வாதாரத்தை தொலைத்த மக்களுக்கு இதுநாள் வரை புதுச்சேரி அரசு முழுமையாக கணக்கெடுத்து முழு நிவாரணம் வழங்காமல் அவர்களை வஞ்சித்து உள்ளது. இதுகுறித்து இந்த சபையில் முறையாக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்றார். இதற்கு அரசு தரப்பில் இருந்து பதில் ஏதும் வராத காரணத்தால் எதிர்க்கட்சி தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், அனிபால் கென்னடி, சம்பத் தியாகராஜன், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ரமேஷ் பரம்பத் ஆகியோர் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரி மாநிலத்தில் மழை, வெள்ளம் மற்றும் இயற்கை சீற்றங்களால் வீடுகளை இழந்து உள்ளவர்கள் குறித்து கடந்த மூன்று ஆண்டுகளாக கணக்கெடுப்பு நடத்தியும் இன்னும் நிவாரணம் வழங்கவில்லை. அதேபோல் பெஞ்சல் புயல் புதுச்சேரியில் கரையை கடந்தபோது பெருத்த சேதம் ஏற்பட்டது. இதில் பொதுவாக அனைவருக்கும் ரூபாய் ஐந்தாயிரம் நிவாரணம் வழங்கப்பட்டதை தவிர வீடுகளை இழந்தவர்கள், கால்நடைகளை இழந்தவர்கள், ஆற்றுப்படுகையில் மழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்து முழுமையாக கணக்கெடுப்பு நடத்தி முழுமையாக நிவாரணம் வழங்க இந்த அரசு தவறிவிட்டது. இதுகுறித்து பேரவையில் கேட்டால் பதில் இல்லை, இனியும் தருவதாக தெரியவில்லை. இதனை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்துள்ளோம். தொடர்ந்து மாநிலத்திலும் மத்தியிலும் ஒரே ஆட்சி இருந்தும் புதுச்சேரி அரசு கோரிய பேரிடர் நிதி ரூபாய் எழுநூறு கோடிக்கு வெறும் ரூபாய் அறுபத்தி ஒரு கோடி மட்டும் வழங்கி புதுச்சேரியை மத்திய அரசு வஞ்சித்து உள்ளது என்றும், புதுச்சேரி அரசு வழங்கிய நிவாரணம் நிதி மற்ற துறைகளில் நலத்திட்டங்களுக்கு வைக்கப்பட்ட நிதி மடை மாற்றப்பட்டுள்ளது என்றும், இதனால் நலத்திட்டங்கள் தேக்கமடைந்துள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குற்றம் சாட்டினார். ஆன்லைன் டிரேடிங்கில் தொன்னூற்று இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை இழந்த புதுச்சேரி தொழிலதிபர். புதுச்சேரி ரெட்டியார் பாளையத்தை சேர்ந்த ரியல் எஸ்டேட் ஓட்டல் தொழில் நடத்தி வரும் தொழிலதிபர் முத்துகிருஷ்ணன் என்பவர் கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு முன்பு அவருடைய வாட்ஸ்அப்பிற்கு நீங்கள் ஏதாவது தொழில் செய்ய வேண்டுமா, நீங்களே ஆன்லைன் டிரேடிங்கில் ஈடுபடலாம் என்று வந்த இணைப்பை கிளிக் செய்து பார்த்தபோது மிக எளிமையாக ஆன்லைன் டிரேடிங் செய்து சம்பந்தமாக பெண் ஒருவர் இரண்டு நாட்களுக்கு வகுப்பு எடுத்திருக்கிறார். நல்ல லாபம் வரும் என்றும் சொல்லியிருக்கிறார். அதை நம்பி முதலில் ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்தபோது முதல் நாளில் பதினாறாயிரம் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. அதை நம்பி கடந்த முப்பது நாட்களாக எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் அளவுக்கு முதலீடு செய்துவிட்டு தன்னுடைய ஆப்பில் அவருக்கு மூன்று கோடி அளவிற்கு பணம் இருப்பதாக காட்டியது. பணத்தை எடுக்க முயற்சி செய்ய போது நிறைய உங்களுக்கு வருமானம் வந்துள்ளது, அதனால் ஜிஎஸ்டி இன்கம் டேக்ஸ் கட்டினால்தான் உங்களுடைய பணத்தை எடுக்க முடியும் என்று அந்த போலியான ட்ரேடிங் ஆப்பில் பதில் வந்துள்ளது. அதை நம்பி மீண்டும் பணம் அனுப்பியுள்ளார். அதிலிருந்து பணத்தை எடுக்க முடியாமல் போகவே தான் ஏமாந்தது உணர்ந்து இன்று இணைய வழி காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்தார். அது சம்பந்தமாக இணைய வழி போலீசார் புகாரை பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் வருகின்ற பதினான்காம் தேதி ஹோலி பண்டிகை முன்னிட்டு புற நோயாளிகள் பிரிவு இயங்காது என்றும் நோயாளிகள் அன்று வந்து சிரமப்பட வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் ஜிப்மர் மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி இயங்கி வருகிறது. மத்திய அரசின் தன்னாட்சி பெற்ற இந்த மருத்துவமனையில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வருகை தந்து தங்களது நோய்களுக்கு சிகிச்சை பெற்று செல்கின்றனர். தினம்தோறும் காலை புறநோயாளிகள் பிரிவு மூலம் பல்வேறு நோயாளிகள் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் வரும் பதினான்காம் தேதி ஹோலி பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ள நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு விடுமுறை தினம் என்பதால் பதினான்காம் தேதி புற நோயாளிகள் பிரிவு இயங்காது என்றும் அதனால் நோயாளிகள் வந்து சிரமப்பட வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் அவசர சிகிச்சை உள்ளிட்ட அனைத்து சிகிச்சை பிரிவுகளும் இயங்கும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
அதிக பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்டு பனிரெண்டு லட்சத்தை இழந்த நபர் தொடரும் சைபர் கிரைம் மோசடி குறித்து போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். மூலகுளத்தை சேர்ந்தவர் முகிலன். இவரை டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டில் இருந்தபடியே பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளார். இதை நம்பிய முகிலன் பல்வேறு தவணையாக மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் வர்த்தகத்தில் பதினோரு லட்சத்து தொண்ணூத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் செலுத்தி அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடித்துள்ளார். அதன் மூலம் அந்த லாப பணத்தை எடுக்க முயன்றபோது முடியவில்லை. அதன் பிறகே ஆன்லைன் மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரியவந்தது. இதேபோல் திருபுவனை சன்னியாசி குப்பத்தை சேர்ந்தவர் கோபாலன். இவர் வாட்ஸ்அப்பில் வந்த லாட்டரி சீட்டு விற்பனை தொடர்பான விளம்பரத்தை பார்த்து அறுநூற்று இருபது ரூபாய்க்கு கேரள லாட்டரி சீட்டு வாங்கியுள்ளார். இதையடுத்து கோபாலனை தொடர்பு கொண்ட மர்ம நபர் கேரள லாட்டரி ஏஜென்ட் பேசுவதாக கூறி தாங்கள் வாங்கிய லாட்டரி சீட்டுக்கு ஐந்து லட்சம் பரிசு விழுந்துள்ளதாகவும் அந்த பணத்தை பெறுவதற்கு டெபாசிட் கட்டணம் செலுத்த வேண்டும் என கூறியுள்ளார். இதை நம்பி கோபாலன் பதினைந்தாயிரத்து ஐநூறு ரூபாய் மர்ம நபருக்கு அனுப்பி இழந்துள்ளார். உப்பளத்தை சேர்ந்த அந்தோணி ஆல்பர்ட் போலியான ஓட்டல் இணையதளத்தில் ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய் முன்பணம் செலுத்தி ஏமாந்துள்ளார். இதுபோல் மூன்று பேர் மோசடி கும்பலிடம் பனிரெண்டு லட்சத்து பதினான்காயிரத்து ஐநூறு ரூபாய் இழந்துள்ளனர். இது குறித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் இன்று காலை முதல் புதுச்சேரியில் பரவலாக சாரல் மழை பெய்து வருகிறது. இந்த திடீர் சாரல் மழையால் பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக பகல் நேரங்களில் வெயில் சுட்டெரித்து வருகிறது. இதனால் நண்பகல் நேரங்களில் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியில் வருவதை தவிர்த்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை முதல் புதுச்சேரி நகர பகுதியான கடற்கரை சாலை, புதிய பேருந்து நிலையம், அண்ணா சாலை, மறைமலை அடிகள் சாலை, முத்தியால்பேட்டை, லாஸ்பேட்டை மற்றும் வில்லியனூர், மதகடிப்பட்டு, திருக்கனூர், பாகூர், கனக செட்டிக்குளம், கன்னியக்கோவில் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் பரவலாக சாரல் மழை பெய்து வருகிறது. இந்த திடீர் சாரல் மழையால் பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. எனினும் இந்த மழையால் காலை நேரத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள், பணிக்கு செல்வோருக்கு சற்று சிரமம் ஏற்பட்டது. புதுச்சேரி அரும்பார்த்தபுரம் தக்கக்குட்டை பகுதியில் சுத்தமான குடிநீர், கழிப்பிட வசதி மற்றும் இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என வலியுறுத்தி சசிபாலன் பாசறை இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி அரும்பார்த்தபுரம் தக்காக்குட்டை பகுதியில் நீண்ட காலமாக குடிநீர் பிரச்சினை தொடர்ந்து நீடித்து வருகிறது. மேலும் உப்பு கலந்த குடிநீரை இந்த பகுதி மக்கள் குடித்து வருகின்றனர். மேலும் இந்த பகுதியில் உள்ள சுடுகாட்டிற்கு பாதுகாப்பு சுவர் அமைத்து கொடுக்க வேண்டும், சிறுவர்கள் விளையாடும் வகையில் பூங்கா அமைத்து கொடுக்க வேண்டும், அந்த பகுதி மக்களுக்கு இலவச மனைப்பட்டா மற்றும் கழிப்பிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி சசிபாலன் பாசறை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அரும்பார்த்தபுரம் அம்பேத்கர் சிலை அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர் சசிபாலன் தலைமை தாங்க அந்த பகுதியைச் சேர்ந்த சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் என கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். போராட்டம் குறித்து வழக்கறிஞர் சசிபாலன் கூறும்போது, கடந்த ஐம்பது ஆண்டுகளாக வசித்து வரும் தக்கக்குட்டை பகுதியில் இதுவரை இலவச மனைப்பட்டா இல்லை, சுத்தமான குடிநீர் இல்லை மற்றும் கழிப்பிட வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என பல கட்ட போராட்டங்கள் நடத்தினாலும் அரசு கண்டுகொள்ளவில்லை. எனவே அரசு உடனடியாக இதன் மீது நடவடிக்கை எடுத்து மக்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். இல்லையென்றால் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று எச்சரித்தார்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஒரு பெரிய குளம் இருக்குது. நீர்நிலைய ஆதாரத்தை பெரிய சரியாப்படுத்துவோம் சரியாப்படுத்துவோம்னு அரசாங்கம் சொல்லிகிட்டே இருக்கிறத தவிர, பட்ஜெட்டில் நிதி ஒதுக்குறதை தவிர எந்த ஒரு குளங்களையும் இதுவரை தூர்வாரவில்லை. இது வரைக்கும் புதுச்சேரியில் மட்டும் எழுபத்தெட்டு குளங்கள் இருக்குது. இதுக்கு எத்தனையோ கோடி நிதிகள் ஒதுக்கப்படுகிறது என்று பேப்பரில் மட்டுமே பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இங்கு தக்கக்கோட்டையில் அந்த குளங்களை நீங்கள் பார்த்தால் தெரியும், அவ்வளவு அசுத்தமாக அது மக்கள் அருகில் வாழ முடியாத சூழ்நிலைக்கு இருக்கிறது. இதற்கு எத்தனையோ வருடங்களாக பணம் ஒதுக்கிவிட்டார்கள் ஒதுக்கிவிட்டார்கள் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்களே தவிர நாட்கள் கடந்து கொண்டே போகிறது, வருடங்கள் கடந்து கொண்டே போயிருக்கிறது. பத்து வருஷம் ஆனாலும் சரி, இருபது வருஷம் ஆனாலும் சரி, இந்த குளத்துக்கான ஒரு முடிவை அவங்க செய்யவே இல்லை.
புதுச்சேரியில் திருக்காஞ்சி கோயில் மாசிமக விழாவை முன்னிட்டு நடந்த தேரோட்டத்தில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். வில்லியனூர் அருகே உள்ள திருக்காஞ்சி கிராமத்தில் கங்கை வராக நந்தீஸ்வரர் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் மாசிமக பிரம்மோற்சவ விழா சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டுக்கான விழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பதினோரு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் தினமும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடக்கிறது. நேற்று இரவு சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இந்நிலையில் விழாவின் ஒன்பது நாளான முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையொட்டி இன்று காலை சுவாமிக்கு சிறப்பு பூஜை செய்து பின் உற்சவர் சிலை தேரில் எழுந்தருளினார். பின்னர் தீபாராதனை காண்பிக்கப்பட்டு காலை எட்டு முப்பது மணிக்கு தேரோட்டம் தொடங்கியது. இதில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், இந்து அறநிலையத்துறை ஆணையர் சிவசங்கரன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இதில் தேர் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மதியம் பன்னிரண்டு மணியளவில் கோயிலை வந்தடைந்தது. விழாவில் வில்லியனூர், புதுச்சேரி உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்து நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து நாளை மாசிமக விழாவினை முக்கிய நிகழ்ச்சியாக கோயில் அருகே உள்ள சங்கராபரணி ஆற்றங்கரையில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. புதுச்சேரி ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்கள் நல சங்கத்தின் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்களின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நினைவூட்டல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்கள் நல சங்கத்தின் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்களின் நீண்டகால கோரிக்கைகளை உடனடியாக தீர்க்க வலியுறுத்தி சம்பா மாதா கோவில் எதிரில் நினைவூட்டல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சம்மேளன தலைவர் ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் மண்ணாங்கட்டி தலைமையில் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய பணிக்கொடை மற்றும் ஆறாவது ஊதியக்குழு பரிந்துரைப்படி அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஐம்பது சதவீத ஊதிய நிலுவை உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றப்படாமல் உள்ளதை உடனடியாக நிறைவேற்றக் கோரி நினைவூட்டல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் தெய்வானை அம்மாள் மகளிர் கல்லூரியில் கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் நடத்திய மகளிர் தின விழாவில் புதுவை தமிழ் சங்க தலைவர் முத்து விருதுகளை வழங்கினார். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு சிறந்த கல்லூரிக்கான விருது, சாதனை பெண்மணி விருது, மாணவிகளுக்கு பரிசளிப்பு என்று முப்பெரும் விழா நடைபெற்றது. கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கத்தின் நிறுவனர் கவிமணி ராஜா முன்னிலை வகித்து நோக்க உரையாற்றினார். தெய்வானை அம்மாள் மகளிர் கல்லூரியின் பேராசிரியர் ராஜேஸ்வரி வரவேற்புரையாற்றினார். முதல் துளிர் சொசைட்டி தலைவர் வாசுகி, ஸ்ரீ ராமமூர்த்தி, இயற்கை ஆர்வலர் ஹேமலதா, ஜவஹர் துரோணா உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சௌந்தரி, தேங்காய்த்தீட்டு அரசு தொடக்கப் பள்ளியின் ஆசிரியை விஜயா, சமூக ஆர்வலர் மலர்வாணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழுப்புரம் தெய்வானை அம்மாள் மகளிர் கல்லூரி முதல்வர் முனைவர் அகிலா வாழ்த்துரை வழங்கினார். கைத்தண்டலம் எழில் சோலை வனத்தின் நிறுவனர் மர மாசிலாமணி, மேனாள் இந்திய விமானப்படை மற்றும் புதுச்சேரி முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலசங்கத்தின் நிறுவனர் சார்ஜன் மோகன் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றார்கள். புதுவை பல்கலைக்கழக முனைவர் ஜானகிராமன், அறம் அறக்கட்டளை நிறுவனர் வலங்கைமான், தமிழ் சங்கம் செயலாளர் உலக திருக்குறள் மையம் தலைவர் ஜெய மனோகரன் ஆகியோர் கருத்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் சிறந்த கல்விக்கான சேவையை பாராட்டி தெய்வானை அம்மாள் மகளிர் கல்லூரிக்கு கல்விசார் பன்னோக்கு விருது வழங்கப்பட்டது. இதில் எழில் சோலை வனம் எழில் மாசிலாமணி, வீரத்தாய் வீரத்தாய்மார்கள் பிரிவு செயலாளர் சூடாமணி, சமூகம் டிரஸ்ட் மணிமேகலை ஆகியோருக்கு சாதனை பெண்மணி விருதுகளை பெற்றனர். மேலும் மகளிர் தினத்தை முன்னிட்டு கல்லூரியில் இந்திய திருநாட்டின் எதிர்கால சாதனை பெண்கள் எனும் தலைப்பில் நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் நினைவு கேடயம் வழங்கப்பட்டது. நிறைவாக தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உதவி பேராசிரியர் முனைவர் ரேகா நிகழ்ச்சியை நெறியாள்கை செய்தார். நகரம் டிசைனர் புத்திக் நிறுவனர் பரமேஸ்வரி இவ்விழாவில் நன்றி உரையாற்றினர். அருள்மிகு திண்டிவனம் நல்லியகோடா நகர் ஸ்ரீ அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாள் மாசிமக உற்சவம் நடைபெற உள்ளது. ஸ்ரீ சீனிவாச பெருமாள் மாசிமக கடல் தீர்த்தவாரி கமிட்டி கௌரவ தலைவர் ஸ்ரீமான் வெங்கடேச ராமானுஜர் தாசர் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியதாவது.
புதுச்சேரியில் அருள்மிகு திண்டிவனம் நல்லியகோடா நகர் ஸ்ரீ அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாள் மாசிமக உற்சவத்தை முன்னிட்டு பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு புதுவை நூறடி ரோடு சிருங்கேரி மடம் ஸ்ரீ சாரதாம்பாள் திருக்கோவிலில் வரவேற்பு அளிக்கப்படுகிறது என்றும், பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணிக்கு புதுவை வைத்திக்குப்பம் கடல் தீர்த்தவாரிக்கு சென்றடைகிறது என்றும், அன்றைய தினம் மாலை ஏழு மணி முதல் எட்டு மணியளவில் ஊஞ்சல் வைபவம் நடைபெறுகிறது. புதுவை வடமுகத்து வகுப்பு செட்டியார் திருமண மண்டபத்தில் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு மேல் சிறப்பு திருக்கல்யாண வைபவம் நடைபெறுகிறது என்று கூறினார். இந்த பேட்டியின் போது கண்ணன் பட்டாச்சாரியார், பார்த்தசாரதி பட்டாச்சாரியார், பாலாஜி, சதீஷ் மற்றும் தேவநாதன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சட்டசபையில் உரையாற்றிய கவர்னரின் பட்ஜெட் உரையில் முரண்பாடு உள்ளதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கருத்து தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மாநில செயலாளர் சலீம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேர்தல் வாக்குறுதியாக பத்தாயிரம் அரசு பணியிடம் நிரப்பப்படும் என கூறி இரண்டாயிரத்தி நானூற்று நாற்பத்தி நான்கு பணியிடம் மட்டுமே நிரப்பியுள்ளனர். அரசு பொதுத்துறை நிறுவன ஊழியர்களுக்கு சம்பளம் இல்லை. வேலையில்லா திட்டத்தில் புதுச்சேரி முதலிடத்தில் உள்ளது. தனிநபர் வருமானம் ஆண்டிற்கு மூன்று லட்சத்து இரண்டாயிரத்து அறுநூற்று எண்பதாக உயர்ந்திருக்கிறது எனும் தகவல் தவறானவை. கைத்தறி கூட்டுறவு சங்கங்கள் அனைத்தும் மூடப்பட்டு விட்டது. புதுச்சேரி அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்திற்கான நிதி ஒதுக்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இருந்து தொழிற்சாலைகள் வெளியேறுகின்றன என முதல்வர் கூறியுள்ளார். ஆனால் சேதராப்பட்டு கரசூர் பகுதியில் புதிய தொழில் பண்ணை உருவாக்கப்படும் என கவர்னர் முரண்பாடாக பேசியுள்ளார் என தெரிவித்துள்ளார். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு கோட்டக்குப்பத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாபெரும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் சின்ன கோட்டக்குப்பம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாபெரும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதன் ஏற்பாடுகளை விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கபாலி, மாவட்ட மகளிர் அணி தலைமை மாலினி என்கிற பச்சையம்மாள் செய்திருந்தனர். வெற்றி பெற்றவர்களுக்கு விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜி பி சுரேஷ் தலைமை தாங்கி பரிசு மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வயதானவர்களுக்கு உதவித்தொகை வழங்கினார். நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் ராஜ், பிரவீன்ராஜ், விஜயகுமார், தினேஷ், சிவகுமார், பிரதீப், கோபால், கோபி, ஒன்றிய நிர்வாகிகள் ராஜா, ஜான், பிரகாஷ், கார்வண்ணன், பாரதி, லிவிங், மணிமாறன், நகர நிர்வாகிகள் முகமது கவுஸ், ஜீவா, சம்சுதீன், நரேந்திரன், சுப்ராயன், விழா குழுவினர் பிரபு, சிவராஜ், ஜாடி ஆனந்தன், சதீஷ்குமார், குமார், காதர், கௌதம், சூரிய பிரபு, உதயா, தனஞ்சயன், பெருமாள், தமிழ், செல்வா, ராஜ், முருகவேல், குமரன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மணப்பட்டு அரசு நடுநிலைப் பள்ளி தேசிய பசுமை படையும் பிள்ளையார்குப்பம் இந்திரா காந்தி பல் மருத்துவக் கல்லூரியும் இணைந்து மணப்பட்டு அரசு நடுநிலைப் பள்ளியில் பல் பரிசோதனை மருத்துவ முகாமை நடத்தினர். இம்மருத்துவ முகாமில் ஆசிரியர் ஏகதேவி வரவேற்புரையாற்றினார். அரசியல் ஆசிரியர் கலைச்செல்வி வாழ்த்துரை வழங்கினார். ஆசிரியர் விவேகானந்தன் முன்னிலை வகித்து வாழ்த்துரை வழங்கினார். தலைமை ஆசிரியர் அமர்தேவ் தலைமை தாங்கி மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். இந்திரா காந்தி பல் மருத்துவக் கல்லூரி ஒருங்கிணைப்பாளர் அமரவேலு தலைமையிலான இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட பல் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் பல் பரிசோதனை மற்றும் சிகிச்சை அளித்தனர். இப்ப மருத்துவ முகாமில் பள்ளி மாணவர்களும் கிராம மக்களும் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். பள்ளியின் பசுமைப்படை பொறுப்பாளர் ஆசிரியர் முருகன் நன்றி உரை வழங்கினார். முகாம் ஏற்பாட்டினை ஆசிரியர்கள் சுஜித் ஜெயன், அலெக்ஸ், மஞ்சு, ரவீனா, இந்திரா, பானுப்பிரியா, மதிவதனி, காயத்ரி, அன்பரசி அவர்கள் செய்திருந்தனர்.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட வந்த புதிரை வண்ணார் விடுதலை இயக்கத்தினர் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். புதிரை வண்ணார் விடுதலை இயக்கம் புதுச்சேரி புதுவை மாநில தலித் பழங்குடியினர் கூட்டமைப்பு மற்றும் பொதுநல அமைப்புகள் சார்பில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக புதிரை வண்ணார் சமூகத்தை தொடர்ச்சியாக வஞ்சித்து வரும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும், ஆதிதிராவிட நலத்துறை மூலமாக L P G gas iron box cylinder வருடத்திற்கு ஆறு இலவச சிலிண்டர் வழங்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடப் போவதாக அறிவித்திருந்தனர். இதற்காக தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட ஊர்வலமாக வந்த புதிரை வண்ணார் விடுதலை இயக்கத்தினரை மாதா கோவில் அருகே தடுப்பு கட்டை அமைத்து போலீசார் தடுத்தனர். பின்னர் அதே இடத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதனை அடுத்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் போலீசார் கைது செய்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் சின்னபாபு சமுத் ஸ்ரீ மகான் படே சாயு ஜீவ சமாதி சித்தர் பீடம் நூற்று ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மகா குரு பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் வளர்பிறை திரியோதிசி திதியில் மகான் படே சாய்புவின் குரு பூஜை விழா சிறப்பாக நடப்பது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் காலை ஏழு மணிக்கு நாதஸ்வர இசையுடன் விநாயக பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ மகானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனையுடன் புஷ்ப அலங்காரம் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ மகான் திருவுருவ படத்துடன் சித்தர் பீடத்தை வலம் வந்து கொடியேற்றி தீபாராதனை நடைபெற்றது. பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் நின்று சுவாமியை தரிசனம் செய்தனர். பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தால் கண்டமங்கலம் இன்ஸ்பெக்டர் சுரேஷ் பாபு தலைமையில் போலீசார் பந்தோப்பு பணியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் மகா அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு உணவு சாப்பிட்டனர். இந்நிகழ்ச்சியை இந்து அறநிலையத்துறை இணை ஆணையர் மோகனசுந்தரம், துணை ஆணையர் சிவலிங்கம், உதவி ஆணையர் சக்திவேல், ஆய்வாளர் பல்லவி மற்றும் அறங்காவல் குழு தலைவர் கருணாநிதி, உறுப்பினர்கள் லட்சுமி, ஜெயபாலன், முருகன், பூசாரி சதீஷ் மற்றும் சின்னபாபு சமுத்திரம் கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
விநாயக மிஷன் பல்கலைக்கழக துணைத் தலைவர் சந்திரசேகர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இரத்த தானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. Salem Vinayaka mission research foundation துணைத் தலைவர் மற்றும் காரைக்கால் விநாயகா மிஷன் மருத்துவக் கல்லூரி சேர்மன் என் வி சந்திரசேகர் ஐம்பதாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி துணை பதிவாளர் பெருமாள் தலைமையில் புதுச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். பின்னர் அறுபடை மருத்துவமனையில் உள்ள ஏழை நோயாளிகளுக்கு ஐம்பது பேர் ரத்த தானம் வழங்கினர். பின்னர் கடலூர் சாலை முள்ளோடை அருகே கங்கனாங்குப்பத்தில் உள்ள ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்தில் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி ஐம்பது பேருக்கு மதிய உணவாக பிரியாணி விருந்து அளிக்கப்பட்டது. பிறகு அங்குள்ள முதியோர் ஐம்பது பேருக்கு புடவை, நைட்டி, கைலி, சட்டைகளை துணை பதிவாளர் பெருமாள் வழங்கினார். தொடர்ந்து காட்டுப்பாளையத்தில் உள்ள ஆதரவற்ற சிறுவர்கள் இல்லத்தில் கேக் வெட்டி பிரியாணி விருந்து நடத்தப்பட்டது. பிறகு டி என் பாளையம் சிறுமிகள் இல்லம் மற்றும் சிறுவர்கள் இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவருக்கும் தேர்வு எழுத பேனா, பென்சில் உள்ளிட்ட எழுது பொருட்களை பெருமாள் வழங்கினார். இந்த இல்லங்களில் விநாயக மிஷன் ரிசர்ச் பவுண்டேஷன் பல்கலைக்கழக துணைத் தலைவர் சந்திரசேகருக்கு சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. மேலும் தெருவோர மக்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. புதுச்சேரி சுகாதாரத்துறை வாரிசுதாரர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் பனிரெண்டாம் தேதி குடும்பத்துடன் சாலை மறியல் போராட்டம் நடைபெறவுள்ளது. புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் கௌரவ தலைவர் பிரேமதாசன் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறுகையில், புதுச்சேரி சுகாதாரத்துறையில் கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வாரிசுதாரர் பணி எண்பத்தி எட்டு நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அதன் பிறகு கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக வாரிசுதாரர் பணி நியமனம் செய்யப்படவில்லை. கருணை அடிப்படையில் வழங்கப்படும் வாரிசுதாரர் பணி நியமனத்திற்கு ஏறக்குறைய நூற்று முப்பத்தி ஏழு பேர் விண்ணப்பித்து கடந்த எட்டு ஆண்டுகளாக காத்திருக்கின்றனர். சட்டமன்ற வாக்குறுதி நிறைவேற்ற எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் கடத்தி வருகின்றனர். மேலும் இந்நிலையில் சுகாதாரத்துறை வாரிசுதாரர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் வேறு வழியின்றி எதிர்வரும் பனிரெண்டாம் தேதியன்று காலை பத்து மணியளவில் கம்பன் கலையரங்கத்தில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு ராஜா தேட்டர் சிக்னலில் குடும்பத்துடன் சாலை மறியல் போராட்டம் நடத்த முடிவு செய்யப்படும் என்று கூறினார். சேலியமேடு ஸ்ரீ செங்கழு நீர் மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. ஏம்பலம் தொகுதி பாகூர் கொம்யூன் சேலியமேடு பகுதியில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ செங்கழு நீர் மாரியம்மன், ஸ்ரீ திருமுறை நாயகி உடனுறை ஜோதி லிங்கேஸ்வரர், ஸ்ரீ சிவகாமி சுந்தரி உடனுறை ஆனந்த நடராஜர், ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர், ஸ்ரீ குடிதாங்கி அம்மன், ஸ்ரீ பரந்துகட்டி ஐயனார், ஸ்ரீ ஐயப்பன், ஸ்ரீ கோகுலகண்ணன் மற்றும் ராஜகோபுரம் ஆலய புரணாவர்தன ஜீர்ணதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் கணபதி ஹோமம், விக்னேஸ்வர பூஜை, தன பூஜை, கோ பூஜை, வாஸ்து சாந்தி, லட்சுமி ஹோமம், பிரவேச பலி, தீர்த்த சங்கரணம், யாகசாலை பிரவேசம், முதல் கால, இரண்டாம் கால, மூன்றாம் கால பூஜைகள் நடைபெற்று யாத்திர ராத்தினம், கடம் புறப்பாடு, முக்கிய நிகழ்வான ராஜகோபுரம் மற்றும் மூலவர் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பாலமுருகன், திருப்பணிக்குழு கௌரவ தலைவர் வைத்திலிங்கம், தலைவர் வெங்கட்ராமன், திருப்பணிக்குழு உறுப்பினர்கள் சீனிவாசன், சுந்தரமூர்த்தி, தங்கராசு, சபாபதி, மஞ்சினி சம்பத், தாமோதரன், கண்ணன், கண் கணிகண்ணன், கார்த்திகேயன், ராமலிங்கம், ஜோதி, சாந்தகுமார் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். திருக்காஞ்சி கங்கவராக நந்தீஸ்வரர் கோவிலில் மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. வில்லியனூர் அருகே திருக்காஞ்சியில் உள்ள பிரசித்தி பெற்ற காசியிலும் வீசம் புண்ணியம் தரும் பித்ருதோஷம் நீக்கும் தலமான காமாட்சி மீனாட்சி சமேத கங்கவராக நந்தீஸ்வரர் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் மகம் நட்சத்திர அன்று மாசிமக தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெறும். இதில் தமிழகம் மற்றும் புதுவையில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். மேலும் அருகில் உள்ள சங்கராபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் மற்றும் ஆற்றுக்கு தெற்கே அமைந்துள்ள கங்கவராக நந்தீஸ்வரர் கோவிலின் நதிக்கரையில் தர்ப்பணம் செய்வது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டுக்கான மாசிமக தீர்த்தவாரி வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி நடைபெற உள்ளது. இதையொட்டி திருக்காஞ்சி கங்கவராக நந்தீஸ்வரர் தேவஸ்தானத்தில் மாசிமக பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதில் உபயதாரர் பழனிவேல் பிரதர்ஸ் குடும்பத்தினர் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாண உற்சவத்தை கண்டு களித்தனர். இதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன் மற்றும் உபயதாரர்கள், ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், தேவஸ்தான ஊழியர்கள், திருக்காஞ்சி கிராமவாசிகள் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நவமால் காப்பீர் ஊராட்சியில் நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் கண்ணமங்கலம் ஒன்றியம் நவமால் காப்பீர் ஊராட்சியில் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நவமால் காப்பீர் விளையாட்டு திடலில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஊராட்சி மன்ற தலைவர் மணிமேகலை சின்னத்தம்பி தலைமை தாங்கினார். கண்ணமங்கலம் ஒன்றிய தொண்டர் அணி அமைப்பாளர் சின்னத்தம்பி அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லட்சுமணன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான புஷ்பராஜ் மற்றும் கண்ணமங்கலம் ஒன்றிய பெருந்தலைவர் வாசன், விவசாய அணி அமைப்பாளர் செல்வரங்கம், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் சம்பத்குமார் செந்தில், ஒன்றிய துணை செயலாளர் மதியழகன், ஒன்றிய பொருளாளர் குமரன், ஒன்றிய ஆதிதிராவிடர் நலக்குழு துணை அமைப்பாளர் முத்துக்குமரன், தொழிலாளர் அணி அமைப்பாளர் நடராஜன், கிளை செயலாளர் நாகராஜ், கோகுல், திருமுருகன், மணி, ஜெயபிரகாஷ், கணபதி, மதியழகன், ராம், கிருஷ்ணமூர்த்தி, வழக்கறிஞர் நாராயணன், கபில்தாஸ், மகேந்திரன், சந்துரு ஆகிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிறைவாக பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.
வில்லியனூர் கொம்யூன் ஒதியம்பட்டு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் சங்கராபரணி நதிக்கரையின் வடபுறம் அமைய பெற்றுள்ள திருக்காசி சேத்திரம் என்று அழைக்கப்படும் காசியினும் வீசமிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரி நிகழ்ச்சியை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சி கடந்த மூன்றாம் தேதி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு தினம்தோறும் சிறப்பு அலங்காரம், அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சுவாமி வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிலையில் முக்கிய நிகழ்வாக நேற்று சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. நாளை புதன்கிழமை பனிரெண்டாம் தேதி சங்கராபரணி நதிக்கரையில் மாசிமக தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி, விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
சட்டப்பேரவையில் இருந்து எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு. பெஞ்சல் புயலில் வீடுகளை இழந்தவர்களுக்கு நிவாரணம் வழங்கவில்லை என குற்றச்சாட்டு. ஆன்லைன் டிரேடிங்கில் அதிக லாபம் ஆசை காட்டி தொழிலதிபரிடம் தொன்னூற்றி இரண்டு லட்சம் மோசடி. சைபர் கிரைம் கும்பலுக்கு போலீசார் வலை. புதுச்சேரியில் திடீர் மழை. வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.